அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நமக்கு தெரிந்த அல்லது தெரியாத ஒரு மனிதன் ஒரு தவறை செய்கின்ற பொழுது அந்த தவறுக்கு தண்டனை அளிப்பதை விட அவனை மன்னித்து அதைவிடவும் மிகச்சிறந்த ஒரு நற்காரியத்தை, ஒரு நன்மையை செய்வதற்குண்டான வழிகாட்டுதல்களை அந்த மனிதனுக்கு கொடுப்பது ஆகச்சிறந்த நன்மையாக அமையும் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய நிகழ்விலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 4878வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு நீண்ட நெடிய ஹதீஸ் இது. அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பேற்பட்ட நபி தோழர் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இன்றளவிலும் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபி தோழர் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவர்களுடைய ஆரம்ப நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். அவர்களே சொல்லுகிறார்கள், அந்த ஹதீஸில் அவர்களே சொல்லுகிறார்கள், எங்களுடைய குழு இருக்கிறதல்லவா, இனக்குழு இருக்கிறதல்லவா, நாங்கள் ஒரு பழங்குடி இனக்குழுக்கள். இன்றிலிருந்து சற்றேறக்குறைய ஒரு 300-400 வருடங்கள் வரைக்கும் கூட பல இடங்களில் பல நாடுகளில் மக்கள் பழங்குடியினராக சிறு சிறு இனக்குழுவினராகவே இருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் அவருடைய வரலாற்றிலிருந்து நமக்கு அறிந்து கொள்ள முடிகின்றது. இன்றளவிலும் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரியாக சொல்லப்படக்கூடிய செங்கிஸ்கான் அவருடைய வரலாறை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது சிதறி கிடந்த இனக்குழுக்களை, மங்கோலியர்களை அவர் ஒன்றிணைக்கிறார். இதுவெல்லாம் ஒரு 800-900 வருடத்திற்கு முன்பதாக. ஆனால் நாம் சொல்லுவது 1500 வருடங்களுக்கு முன்பதாக. அரபுகள் இனக்குழுக்களாக பழங்குடி இன மக்களாக அவர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய இனக்குழுவினுடைய வேலை என்ன தெரியுமா? எங்களுடைய இனக்குழுவினுடைய பொழுதுபோக்கு என்ன தெரியுமா? திருடுவது, வழிப்பறி செய்வது. யாராவது பயணம் செய்து வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அடித்து பிடுங்குவது. சிறிய சிறிய விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் குழுவாகவே போருக்கு கிளம்பி விடுவோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்பும் கூட போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்கள் என்று சில மாதங்கள் உண்டு. அது அந்த துல்கஅதா, துல்ஹஜ் போன்ற மாதங்கள் முக்கியமானது. ஏனென்றால் பல தூர தேசங்களிலிருந்து யாத்ரீகர்கள் மக்காவிற்கு புனித பயணம் மேற்கொள்வார்கள். அதனால் போர் செய்வதற்குண்டான அந்த மக்களுக்குள்ளாகவே அதை ஒரு கண்ணியமான மாதமாக போர் செய்யக்கூடாது என்பதாக தடை செய்து வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த மாதத்திலும் கூட நாங்கள் போர் செய்வோம் என்பதாக அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து அவர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள், ஒரு முறை எங்களுடைய குழுவினருடைய அந்த இனக்குழுவினுடைய செயல்பாடுகள் எதுவும் பிடிக்காமல் நாங்கள் அந்த குழுவிலிருந்து விலகி எங்களுடைய தாய் மாமாவினிடத்தில் நாங்கள் வந்து சேர்ந்தோம். என்னுடைய சகோதரர் உனைஸ், என்னுடைய தாயார் ரமலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற யாவருமாக வருகிறோம். அப்பொழுது இஸ்லாத்தை தழுவவில்லை. வந்த பிறகு எங்களுடைய தாய் மாமாவினுடைய குழுவோடு நாங்கள் இணைந்து கொண்டோம். எங்களை நல்ல முறையில் வரவேற்றார்கள், எங்களை நல்ல முறையில் உபசரித்தார்கள். எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் எங்களுடைய தாய் மாமா செய்து கொடுத்தார். அது அந்த இனக்குழுவில் இருக்கக்கூடிய வேறு சிலருக்கு பிடிக்கவில்லை. பொறாமையின் காரணத்தினால் என்னுடைய தாய் மாமாவிடத்தில் சொல்லிவிட்டார்கள், நீங்கள் வெளியில் சென்றிருக்கின்ற பொழுது உங்களுடைய மனைவியோடு உனை தகாத உறவுகளில் ஈடுபடுகிறாள் என்று சொல்ல, அதை அவர் அப்படியே வைத்து கொள்ளாமல் நேரடியாக அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் கேட்டே விட்டார்கள். மிகுந்த மன சஞ்சலத்திற்கு உள்ளாகிய அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மாமா எங்களை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க, அரபுகள் அரபுகளும் சரி தமிழர்களும் சரி விருந்தோம்பலில் கைதேர்ந்தவர்கள். ஒரு வாக்கை கொடுத்து விட்டால் அதில் நிறைவேற்றுவதற்காக தங்களுடைய உயிரை கூட கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட மக்கள் அவர்கள் இயல்பிலேயே அது அவர்களிடத்தில் ஊறியிருந்தது. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை எங்கள் மீது வைத்து விட்டீர்கள், இனிமேல் நாங்கள் உங்களோடு இருக்க முடியாது, எங்களுடைய ஒட்டகத்தை தந்து விடுங்கள், நாங்கள் செல்கிறோம் என்று சொல்ல வழி அனுப்புகின்ற பொழுது அவர் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு தலை கவிழ்ந்து அவமானத்தில் அழுது கொண்டிருந்தார். நாங்கள் சென்று விட்டோம். என்னுடைய சகோதரன் உனைஸ் இருக்கிறார் அல்லவா ரலியல்லாஹு அன்ஹு, அவர் ஒரு அழகான கவிஞர், மிக அழகான முறையில் கவிதைகளை அவர் பாடக்கூடியவர். அப்படி நாங்கள் வருகின்ற பொழுது ஒரு இடத்தில் கவிதை போட்டி ஒன்று நடந்து கொண்டிருந்தது, கவிதை பந்தயம் நடந்து கொண்டிருந்தது. வெற்றி பெறுபவர்களுக்கு ஒரு ஒட்டக மந்தையே பரிசாக கிடைக்கும் என்பதாக போட்டி அறிவிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் எங்களுடைய அதில் வேடிக்கை பார்க்க என்னுடைய சகோதரர் அவர் அதில் கலந்து கொண்டு அதில் சில கவிதைகளை எடுத்துக்கொண்டே இருக்க நடுவராக ஒரு ஜோசியக்காரர் இருந்தார். அவரையும் இடையில் இடையில் அவரையும் புகழ்ந்து நான் படித்துக்கொண்டு என்னோட சகோதரர் படித்துக்கொண்டே இருக்க கடைசியில் தீர்ப்பு என்னுடைய சகோதரர் வெற்றி பெற்று விட்டார். நாங்கள் அந்த ஒட்டக மந்தைகளையும் ஓட்டிக்கொண்டு நாங்கள் வந்து கொண்டே இருந்தோம்.
இதுவெல்லாம் நாங்கள் மதினாவிலிருந்து மக்காவிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயணப்பட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணம் இது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அப்துல்லாஹ் பின் சாமித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய சகோதரரின் மகனே, அன்றைய தருணத்திலேயே நான் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டேன் என்றார்கள். அப்துல்லாஹ் பின் சாமித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருக்கு மிகுந்த ஆச்சரியம். ஹதீஸை நமக்கு அறிவிக்கக்கூடிய, அப்படியா, யாரை வணங்குகிறீர்கள்? நான் அல்லாஹ்வை வணங்கினேன். நீங்கள் தொழுதீர்களா? ஆம், நான் தொழுதேன். எதை நோக்கி தொழுதீர்கள்? என் இறைவன் எனக்கு எதை திசையாக காட்டினானோ அந்த திசையிலெல்லாம் நான் தொழுது கொண்டிருந்தேன். இரவில் தொழுதுவிட்டு ஒரு பஞ்சை போல நான் சுருண்டு படுத்துக்கொள்வேன், விடியும் வரைக்கும் நான் உறங்கிக் கொண்டே இருப்பேன் என்பதாக அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இடையில் அந்த செய்தியை சொல்லுகிறார்கள். அடுத்ததாக இருவருமாக பேசுகிறார்கள். உனைஸ் மற்றும் அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் பேசுகிறார்கள். பேசிவிட்டு உனைஸ் சொல்லுகிறார்கள், நான் மக்காவிற்கு முதல் ஆளாக சென்று அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன என்பதை நான் பார்த்து வருகிறேன் என்று சென்று விட்டார். சில நாட்கள் கழித்து திரும்பி வந்தார். நீண்ட நாட்கள் கழித்து திரும்பி வந்தார். ஏப்பா இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டிய, 15 நாள் ஒரு மாதம் மாசக்கணக்கில் நீ போயிட்டியே, போய் என்னதான் பண்ண என்று கேட்கின்ற பொழுது, அங்கு நான் ஒரு மனிதரை கண்டேன். அவர் நீங்கள் வணங்குவதையே அவரும் வணங்குகிறார், அதாவது அல்லாஹ்வையே அவர் வணங்குகிறார், மக்களுக்கு ஏகத்துவத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல, அவரை பற்றி மக்கள் என்ன பேசுகிறார்கள் என்று அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்க, அவர் ஒரு சூனியக்காரர், அவர் ஒரு மேஜிக் செய்யக்கூடியவர், மக்களை பொய்ப்பிக்கக்கூடியவர், மக்களை மெஸ்மரிசம் செய்யக்கூடியவர்கள், அவர் ஒரு அநியாயக்காரர் என்ற போன்ற பல்வேறு விஷயங்களை மக்கள் அந்த மனிதரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதற்கட்டும் நீ என்ன நினைக்கிறாய்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த மக்கள் தான் மோசக்காரர்கள், அந்த மக்கள் தான் அநியாயக்காரர்கள். ஒரே ஒரு நபர் இருக்கிறார் அல்லவா, அவர்தான் உண்மையாளர். அவர் சொன்ன கருத்துக்களை நான் என்னுடைய கவிதைகளோடு ஒப்பிட்டு பார்த்தேன். அவர் சொல்வது கவிதை அல்ல, அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு போதிக்க வல்லது, வாழ்க்கையை போதிக்க வல்லது. அதை நான் என் செவியால் கேட்டேன் என்று உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார். அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாகிவிட்டது. சரி, நான் போய் பார்த்துட்டு வர்றேன். உடனடியாக உனைஸ் சொல்லுகிறார், கவனமாக இருங்க, அங்கே ஏராளமான எதிரிகள் இருக்கிறார்கள், ஆகவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். ஏனென்றால் வழிப்பறி கொள்ளையர்கள் இவர்கள், சண்டைக்குன்னா ரெடியாக இருக்கக்கூடியவர்கள். இந்த வார்த்தையை பொருட்படுத்தவில்லை. அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவிற்குள் நுழைகிறார்கள்.
இருந்தாலும் நம்முடைய தம்பி சகோதரர் சொல்லிட்டார் இல்லையா, கொஞ்சம் கவனமாக பார்ப்போமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆட்களில் ஒரு நலிவடைந்த ஒரு ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு மனிதனை பார்த்து, இங்கு ஒரு மனிதர் மக்களை மதம் மாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேனே, அந்த மனிதரை உனக்கு தெரியுமா என்று கேட்க, உடனடியாக அவர் மேலும் கீழுமாக பார்த்துவிட்டு, இதோ இங்கு ஒருவன் மதம் மாறிய ஒருவன், புதிய குலத்தை சார்ந்தவன், புதிய இனக்குழுவை சார்ந்த ஒருவன் வந்திருக்கிறான், இவனை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் என்னை அடிக்கிறார்கள் அடிக்கிறார்கள், கையில் கிடைத்த எலும்புகள் கற்கள் எல்லாவற்றையும் வைத்து அடிக்கிறார்கள், என்னுடைய உடல் முழுவதும் சிகப்பு கலராக சிகப்பு சிலை போன்று நான் ஆகிவிட்டேன் என்கிறார்கள். எப்படி சொல்லுறாங்க பாருங்க, சிகப்பு சிலை போன்று என்று சொன்னால் தலையிலிருந்து உடல் முழுவதுமாக அவர்கள் உடல் முழுவதும் ரத்தம் என்றாலும் அந்த நிலையில் நான் என்னுடைய இரத்தத்தை கழுவுவதற்காக அந்த மக்காவில் இருந்த ஜம்ஜம் கிணத்திற்கு சென்று, கடுமையான பசிவேறு எனக்கு, என்னுடைய அந்த இரத்தத்தை எல்லாம் கழுவி விட்டு, சும்மா விசாரிச்சதுக்கே அடிக்கிறாங்க, ஆக சாப்பாடு எதுவும் கேட்டக்கூடாது என்று நினைத்து நான் ஜம்ஜம் நீரை பருகினேன். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, ஒரு அறிவிப்பில் 15 நாட்கள் என்பதாகவும் மற்றும் ஒரு அறிவிப்பில் 30 நாட்களாகவும் அறிவிக்கப்படுகின்றது. அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய வயிறு பசியினால் ஒட்டி இருந்தது, அந்த மடிப்பு அகன்று நான் சற்று பருமனானாக ஆகிவிட்டேன் என்று அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக நான் காபாவில் இருந்து கொண்டே இருந்தேன். அந்த சமயத்தில் மக்கள் யாரும் பெரிதாக காபாவை தவாப் செய்யவில்லை. ஒரு 2 பெண்கள் தவாப் செய்தார்கள். நான் அவர்களை கூர்ந்து கவனித்தேன். இசாஃப் மற்றும் நாயிலா என்று சொல்லக்கூடிய 2 சிலைகளை அவர்கள் தவாப் செய்துவிட்டு அவர்களுக்குள்ளாக பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். நான் சும்மாக இருக்கவில்லை, என்னுடைய வாயும் சும்மாக இருக்கவில்லை. நான் கேட்டுவிட்டேன், இசாஃப் என்பது ஒரு ஆண் சிலை, நாயிலா என்பது ஒரு பெண் சிலை, ஒன்றை ஒன்றுக்கு நீங்கள் இருவருமாக சேர்ந்து திருமணம் முடித்து வைத்து விட வேண்டியானே என்று கேட்டு வைக்க, அவர்கள் என்னை பார்த்து கோபம் கொண்டவர்களாக என்னை சபித்து விட்டு மீண்டும் தவாப் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் சிறிது நேரம் கழித்து முஸ்லிம் ஷரீஃபில் அப்படியே பதிவு செய்யப்படுகின்றது, ஒரு சிலையினுடைய இன உறுப்பை சுட்டிக்காட்டி நான் கூறினேன் என்கிறார்கள் அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த 2 சிலைகளையும் ஒரு இன உறுப்பை சுட்டிக்காட்டி இது போன்று இருக்கிறது என்று நான் சொல்ல, அந்த இருவருக்கும் கடுமையான கோபம்.
இதே சமயத்தில் எங்களுடைய ஆட்கள் யாராவது இங்கு இருந்திருந்தால் உன்னுடைய நிலையே வேறு என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவருமாக கீழே இறங்கிவிட்டார்கள். கீழே இறங்குகின்ற பொழுது அந்த இரவு நேரத்தில் சற்று விடியக்கூடிய அந்த தருணம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சற்று மேலே வர பரபரப்போடு இந்த இரண்டு பெண்கள், குறைஷி குல பெண்கள், இஸ்லாத்தை தழுவாதவர்கள், இணை வைப்பாளர்கள், அவர்கள் இறங்குகின்ற பொழுது வரக்கூடிய அவசரத்தை கவனித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இவ்வளவு பரபரப்பாக வர்றீங்களே என்னமான்ட்டு. மேலே ஒரு பைத்தியக்காரர் இருக்கான், தகாத வார்த்தைகளை எல்லாம், அதாவது காது கேட்பதற்கு காது கூசக்கூடிய அளவிற்குண்டான வார்த்தைகளை எங்களுடைய கடவுளை பார்த்து சொல்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணி சொல்லிவிட்டார்கள். ஹிஜ்ரத்து அப்பொழுது இல்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதுதான் இஸ்லாத்தை எத்தி வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணம். ஹிஜ்ரத்திற்கும் இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை. கடுமையான முறையில் முஸ்லிம்கள், இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட முஸ்லிம்கள் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப கோபமும் சங்கடமும் வந்துவிட்டது. நேராக மேலே ஏறுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்கு செல்கிறார்கள். அந்த ஹஜருல் அஸ்வத்தை தொட்டு முத்தமிடுகிறார்கள், தவாப் செய்கிறார்கள். சரி, இவர்கள் முஸ்லிம்கள் என்று விளங்கி கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து என்று நான் சலாம் சொன்னேன். உடனடியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக பதில் சொன்னார்கள். நீங்கள் யார் என்று கேட்க, நான் தான் கிஃபாரி குலத்தை சார்ந்த ஒருவன், என் பெயர் அபூதர் என்பதாக சொல்ல அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெத்தியில் இப்படி கை வைத்துக் கொண்டார்கள். போச்சுடா என்பதாக தலையில கை வச்சிட்டாங்க. உடனே எனக்கு ஒரு சங்கடம் வந்துருச்சு. கிஃபாரி குலத்தை தான் நான் சொன்னேன், அவர்கள் வழிப்பறி கொள்ளையர்கள், திருடக்கூடியவர்கள், சதா சர்வமும் போரில் ஈடுபடக்கூடியவர்கள் என்று நம்முடைய குலத்தவர்களை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறாக நினைத்து கொண்டார்கள். அதனால் நம்மிடத்தில் முசாஃபஹா செய்யவில்லை என்று நான் நினைத்து கொண்டேன். ஆனால் உண்மை அதுவல்ல. கீழே ஒரு ரெண்டு பேர் போனாங்க இல்லையா, அவங்க கடுமையான முறையில் எச்சரித்து விட்டு சென்றார்கள். உடனடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முசாஃபா செய்கின்ற பொழுது தடுத்து விட்டார்கள். முசாஃபா செய்யாதீங்க என்று சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? சுமார் ஒரு 30 நாள் ஆச்சு. சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டேன். எங்கே சாப்பிட்டீங்க? ஜம்ஜம் கிணத்திலிருந்து நான் தண்ணீரை குடித்தேன் என்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மை, ஜம்ஜம் தண்ணீர் என்பது அருள்வளம் மிக்கது, அது பசியை போக்க வல்லது, அதில் ஏராளமான அருள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு ஒரு பெரிய நீண்ட நெடிய ஹதீஸ் கடைசியாக சொன்னார்கள். சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு கேட்டார்கள், ஆமா, நீங்க இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிறீங்க, சரியா? ஆம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதற்கு அப்புறம் நீங்கள் மதினாவிற்கு சென்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் தான் இருக்கிறார்கள், இன்னும் ஹிஜ்ரத் நடைபெறவில்லை. மதினாவிற்கு சென்று உங்களுடைய குலத்தார்களிடத்தில் என்னை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் எத்தி வைத்து நமக்கு சாதகமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்க முடியுமா என்று கேட்டார்கள். எவ்வளவு பெரிய சான்ஸ் பாருங்க. முசாஃபஹா கூட கையை நீட்டாத அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஒரு மதத்தை சார்ந்த வேறு ஒரு மக்கள் வணங்கக்கூடிய அந்த சிலையை அவமதித்ததற்காக கோபம் கொண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு, இவர் சொல்லிட்டு போயிடுவார். இருக்கிறது யாரு? மக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள். ஏற்கனவே ஏராளமான தொந்தரவுகள், ஏராளமான சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் இப்படி சில வார்த்தைகளை பேசிவிட்டார் என்று அந்த பெண் மக்கள் கீழே சொல்லி இருந்தால் முஸ்லிம்களுடைய நிலை இன்னும் மோசமாக ஆகிவிடும். உடனடியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இங்கு இருக்க வேண்டாம், நீங்கள் மதீனாவிற்கே சென்று விடுங்கள். சாதகமான சூழ்நிலை வருகின்ற பொழுது நாங்களே உங்களை சந்திக்கிறோம், அதற்கு தகுந்தவாறு மதீனாவை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவில் அது அடிக்கடி தென்பட்டது. பேரிச்சம் மரங்கள் நிறைந்த பூமியில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாதகமான மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் நற்போதனைகளை போதிக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் காட்டப்பட்டு கொண்டே இருந்தது. அந்த கனவை நனவாக்குவதற்கான அடித்தளமாக அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் கேட்க மிகுந்த சந்தோஷத்தோடு மன நிறைவோடு அப்பொழுது செய்த அந்த தவறுக்கு பிராயச்சித்தமாக ஒரு மிகச்சிறந்த நற்காரியத்தை செய்வதற்கு தயாரானவர்களாக அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சென்றார்கள். சென்று தன்னுடைய சகோதரனிடத்தில் முதலில் சொல்கிறார்கள், நான் கலிமாவை முன்மொழிந்து கொண்டேன், நான் இஸ்லாத்தை என்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்ல, சகோதரர் அப்பொழுது உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நானும் இஸ்லாத்தை என்னுடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கிக் கொண்டேன் என்று சொல்ல, அப்பொழுது அங்கே இருந்த அவருடைய தாயார் ரமலா பின்த் வக்கியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், நீங்கள் இருவரும் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு எனக்கு என்ன வேலை, நானும் என்னுடைய வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை ஆக்கிக் கொண்டேன் என்று சொல்ல, இவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்க, வழிப்பறியில் ஈடுபட்ட ஒரு ஆகச் சிறந்த எப்பொழுதும் போர்களையே தன்னுடைய வாழ்க்கை நெறியாக பொழுதுபோக்காக ஆக்கி கொண்டிருந்த அந்த அல் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய அந்த இனக்குழு அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக பாதிக்கு பாதி பேர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்காமலேயே இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். சுப்ஹானல்லாஹ். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது.
மீதி உள்ளவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எப்பொழுது எங்களுடைய கண்களால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்போமோ அவர்களுடைய திருக்கரம் பற்றி நாங்கள் இஸ்லாத்தை எங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஆக்கிக் கொள்வோம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு அந்த கிஃபாரி குலத்தார் யாவரும் இஸ்லாத்தை தழுவ அருகில் இருந்த அஸ்லம் என்கின்ற கோத்திரத்தாரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுடைய சகோதர குலத்தார் இந்த கிஃபாரி குலத்தார் இஸ்லாத்தை தழுவியது போன்று நாங்களும் இஸ்லாத்தை தழுவிக்கொள்கிறோம் என்று சொல்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு இனக்குழுவிற்கும் துஆ செய்தார்கள். அல் கிஃபாரி கிஃபாரி என்கின்ற இந்த இனக்குழுக்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டதால் பெயருக்கு தகுந்தவாறு பாவ மன்னிப்பை அல்லாஹ்வினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்கள். அஸ்லம் என்று சொல்லக்கூடிய இந்த இனக்குழுக்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டதால் பேருக்கு தகுந்தவாறு மிகச்சிறந்த அமைதி உள்ள மக்களாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹு தஆலா மாற்றி விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாரு, ஒரு சின்ன விஷயம்தான் இது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய யோசனை அது. ஒரு பெரிய தப்பு செஞ்சுட்டாங்க அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா. நல்லதோ கெட்டதோ அடுத்த மதத்தினுடைய அவருடைய வழிபாடுகள் குறித்து எந்த பேச்சும் பேசக்கூடாது, நமக்கு அது வேலையும் கிடையாது. ஆனால் பேசிவிட்டார்கள் துடுக்குத்தனமாக. அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். ஆதலால் நெற்றியில் கை வைத்து விட்டார்கள். அடுத்ததாக யோசித்தார்கள், இவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும், இதற்கான பிராயச்சித்தமும் வேண்டும், நம்முடைய கனவுகளும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் சொல்ல, அடுத்ததாக அவர்கள் இஸ்லாத்தை தழுவ மதீனாவினுடைய அந்த மிகப்பெரிய கோத்திரங்களே இஸ்லாத்தை தழுவிக்கொண்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து விரட்டப்படுகிறார்கள், ஒளிந்து ஒளிந்து வருகிறார்கள். ஆனால் மதீனாவில் வரவேற்பதற்காக பாடல்களோடு கீதங்களோடு இறை வசனங்களோடு அந்த மக்கள் பாதுகாத்து அந்த மக்கள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நமக்கு தெரிந்த ஒருவர், தெரியாத ஒருவர் ஏதேனும் சில தவறுகளை, அதாவது நம்முடைய பார்வையில் அது தவறாக இருக்கலாம், ஆனால் அவருடைய பார்வையில் இருந்து பார்த்தா அது கரெக்டு இல்லையா? ஆனால் பொது பார்வை என்று வருகின்ற பொழுது, அது தவறு என்று வருகின்ற பொழுது உடனடியாக அவருக்கு எந்த விதமான தண்டனையும் வழங்காமல் மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்தால் இதைவிடவும் மிகச்சிறந்த ஒரு செயலை அவர் செய்வார். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த வரலாறுகளின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.